வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோ பார்க்கலாம். பழம்பெரும் tamil நடிகை தான் MN ராஜம் அம்மா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு முதன்முறையாக மங்கையர்க்கரசி படத்தில் ஆரம்பித்து தொடர்ந்து நூற்றுக்கணக்கான திரைப்படங்களில் MN ராஜம் அம்மா நடிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு மருதமலை திரைப்படம் வரைக்கும் இவங்க பல திரைப்படங்களில் நடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு ஒரு மகள் ஒரு மகன் இருக்காங்க. இவங்களோட மகள் தான் நளினா அவங்க. நளினா அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்திருக்காங்க. நளினா அவங்க சென்னையில் தான் இருக்காங்க. இவங்க இப்போது சமீபத்தில் ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்கும்போது திடீர் மாரடைப்பால் இவங்க மறைந்த செய்தி வெளியாயிருக்கு. MN ராஜம் அம்மா அவங்களோட மகள் நளினா அவங்களோட மறைவு செய்தி கேட்டு இப்போது பலருமே இரங்கல் தெரிவிச்சிட்டு வராங்க. நளினா அவங்களோட மகன் இப்போது அமெரிக்காவில் இருக்கிறதால அவர் வந்த பின்னாடி இப்போது உடல் அடக்கம் செய்யப்படும்னு சொல்லியிருக்காங்க. tamil சார்பாகவும் நளினா அவங்களுக்கும் அவங்களோட குடும்பத்திற்கும் எங்களோட ஆறுதல்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.